ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். எங்கள் ஊரில் நேற்றுலேருந்து விடிய விடிய மழை வியூவர்ஸ். இன்னும் மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மழை விட்ட மாதிரி இல்லை, நச நசன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க பாருங்கள். தண்ணி எப்படி நிறைஞ்சி போகுதுன்னு பாருங்கள். அதான் அந்த செடியோட அப்டேட் மட்டும் பார்ப்போம். நேற்று தான் ஏற்கனவே நம்ம கரெக்டாக நேற்று இந்த விதையை அரைச்சி கொடுத்தோம்ல, புங்கங்காய் விதையை அரைச்சி கொடுத்தோம். கொடுத்தோன்னா இன்றைக்கி மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் எல்லாமே நல்லா செடி நல்லா சிறப்பாக வந்துடுவாங்க. கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் நல்லா சூப்பராக வருது. இந்த பாருங்க, பூவெல்லாம் நல்லா உதிராமல் என்ன செஞ்சிடும், இந்த வட்டம் எல்லாமே நல்லா காயாக மாறிடும். அதுக்கு தான் இந்த இது கொடுக்குறது. இங்கே பாருங்க விவர்ஸ், இதில் வந்து நல்லா கொத்து கொத்தாக கத்திரிக்காய் வரப்போகுது. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காயும் என்ன செஞ்சு சாஞ்சிக்கிட்டே போச்சு. எவ்வளோ நீளமாக வந்துச்சுன்னு பாருங்கள். இது வந்து டுவெல் இன்ச்சு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ உயரமாக போயிட்டாங்க. அதனால் நம்ம நித்தியமல்லி செடியோடு என்ன செஞ்சு வச்சுருக்கேன், சாய்ச்சி வச்சுருக்கேன். அதில் கம்பு இருக்குல்ல, அதிலே வச்சு விட்ருவோம் அப்படின்ட்டு சாய்ச்சி விட்டாச்சு. ஆனால் அதில் காய் வந்தாலும் நம்ம அங்கேருந்து பறிக்கிறதுக்கு நமக்கு தோதுவாக போயிடும். அது இல்லாமல் வேறு ஸ்பீக்கங்காவுங்க பாருங்கள், காய் வந்துட்டாங்க. அந்த பூ எல்லா கலர் பூ தெரியுது பாருங்கள். அது வந்து பெண் பூவு, அடியில் காயோடு நேற்று மலர்ந்துட்டாங்க. நான் காய் கொஞ்சம் என்ன செய்வாங்க, பெருசாக ஆரம்பிச்சிருவாங்க. பீக்கங்காவும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மூணு செடி வச்சுருக்கோம். மூணு செடியுமே நல்லா சிறப்பாக வருது. நேற்று அந்த விதையும் என்ன செஞ்சு விட்டேன், கொடுத்து விட்டேன். அது இல்லாமல் ரோஸ் வந்து நல்லா ரொம்ப நீளமாக போய்கிட்டே இருந்துச்சு. நீளமாக போனதுனால நிறையா இதை என்ன செஞ்சுட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த குச்சிகள்லாம் எல்லாத்துலையும் என்ன செஞ்சுருக்கேன், ரெண்டு மூணுமா என்ன செஞ்சுட்ருக்கேன், எல்லா இடத்துலையுமே நல்லா அப்படியே ஊனி ஊனி வச்சுருக்கேன். என்ன செய்யணும், அடுத்து வேர் பிடிச்சிரும். நான் கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் வேர் பிடிச்சிருவாங்க. ஏற்கனவே இதில் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. குட்டி குட்டி தளிராக வர பாருங்க. கொத்து ரோஸில் எத்தனை தளிர் அடிச்சிருக்கு பாருங்க. இன்னொரு ஃபெர்டிலைசர் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அது வந்து மழை நின்ன பிறகு தான் அதை வந்து கொடுக்கணும். என்னமோ ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எப்படின்னு தெரியல. அதையும் அடுத்தாப்புல கொடுக்கணும். கொடுத்தா செடி செடி நல்லா செம்மையாக வரும். இப்போயுமே நேற்று கொடுத்ததுக்கே செடி சூப்பராக தான் இருக்குது. நம்ம மாறி மாறி இயற்கை உரம் தானே கொடுத்துக்கிட்டே வரோம். இங்கேயும் பாருங்கள், ரோஸ் அடுத்து மொட்டு விட்றாங்க. இந்த செடியும் பாருங்கள், அப்படி மழை நேரத்தில் இப்படி தான் போயிடுவாங்க. தலை குப்புற அப்படியே சாஞ்சிருவாங்க. இதுக்கு என்ன செய்யணும், ஒரு கம்பு வச்சு கட்டி விடணும். செவந்தி கன்று நல்லா உயரமாக போய் அப்புறம் தான் பூ பூக்குது. இங்கே ரோஸ் நிறைய கொப்பு கொப்பாக இருந்துச்சு. நிறையா தான் என்ன செஞ்சு விட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு இந்த மழை நேரத்துக்கு கட் பண்ணால் சூப்பராக வந்துடுவாங்க. இந்த பாருங்கள், மழை நேரத்துக்கு ரோஸ் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இதை ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த அங்கிட்டு ஒரு மொட்டு இருக்கு பாருங்க.
அந்த முனையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கருகிட்டே போகுதுல, இதைத்தான் நம்ம கட் பண்ணி போட்டுறணும். அடுத்தாப்புல புது பிரான்ச் வரும்போது நல்லா சிறப்பான மொட்டுக்கள் வந்துடும். இந்த செவந்தி என்ன செய்யணும் விவர்ஸ், நல்லா எடுத்து என்ன செய்யணும், எடுத்து கெட்டி விடணும். எவ்வளோ சூப்பராக மலருதுன்னு பாருங்கள். அப்படியே இந்த மழை பெஞ்சோடனே அப்படியே சாஞ்சிக்கிட்டே போகிறாங்க. தொட்டி இங்கே இருக்குது, ஆனால் பூ எங்கே போயிருக்குன்னு பாருங்க. அவ்வளோ உயரம் உயரமாக வர்றாங்க. எல்லாமே டுவெல் இன்ச்சில் தான் வச்சுருக்கேன். ஒரு டுவெல் இன்ச்சு பாட்டிலேயும் எப்படியும் ஐம்பது முட்டுக்கு மேலேயே இருக்கும். ஐம்பது இருக்குமா நூறு இருக்குமான்னு தெரில. ஏகப்பட்டது அங்கே கீழே வரைக்கும் பூக்களாக தான் இருக்குது. நல்லா பூத்து முடிக்க என்ன செய்யணும், கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் நல்லா சிறப்பாக வந்துடும். இங்கேயும் பாருங்கள், நம்ம கட் பண்ணி விட்டோன்னே எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள் பூவு சுண்டக்காய் செடியில். கத்திரிக்காயும் பாருங்கள் பஸ் பூ வச்சிட்டாங்க. அடுத்து நம்ம காய் பறிக்கும் போது உங்களுக்கு காமிக்கேன். காய் இது என்ன வாழை, கல்வாழையும் பூத்துட்டாங்க. இந்த மஞ்சள் கலர் ஃப்ளவர் இருக்கனால தேனீக்கள் நல்லா சிறப்பாக வருது. இன்றைக்கி ஒரு பாவக்காய் உள்ளே கிடந்துச்சு பஸ். காலையிலே எடுத்து அந்த மூணு பாவக்காயும் சேர்த்து என்ன செஞ்சுட்டேன், ஒரு குழம்பு மாதிரி வச்சு விட்டாச்சு. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இது ஒரு மாதிரி கலராக வருது விவர்ஸ். இது வந்து மெரூன் கலர்னு சொல்ல முடியாது, இது ஒரு மாதிரி கலரு. இதில் வர்றது தான் மேலே வருது. இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரி கலராக இருக்குது பாருங்கள். இதுவே நல்லா பெருசு பெருசாக வந்துட்டாங்க. இது வந்து டென் இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன். டென் இன்ச்சு பாட்டுக்கு தான் இந்த பூவு செம்மையாக வந்துக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு ஃபுல்லாக எவ்வளோ பூ சாஞ்சு போய் நிற்காதுன்னு பாருங்க. அதேமாரி இதில் ஃபுல்லும் இருக்கிறது ஃபுல்லும் இதெல்லாம் ஒயிட் கலர். வெள்ளை கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லோ ரொம்ப பிடிக்கும். இது ஒயிட்டு ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி வச்சது பார்க்க பார்க்க எனக்கே ஹாப்பியாக இருக்குது. இந்த எல்லோ இது வந்து பியூர் எல்லோ. நான் அடுத்து இதில் மொட்டு விட்டு இதில் வர்றதையும் பார்க்கணும். பார்க்கவே எனக்கு செவந்தி பூ பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு சகோதரிகளுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு சகோதரி கொடுத்துருக்கேன் ஜொகரம் பேபிக்கு. அவங்களுக்கு தளிர் வந்துருச்சா என்னன்னு தெரில. அவங்க கமெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப ஹே எனக்கு ஹாப்பியாக இருக்கும். தளிர் வந்துருச்சு, வேர் பிடிச்சிருச்சுன்னாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு செடி கொடுத்தேன். ஆனால் என்னென்ன கலர்னு தெரியாது. சும்மா ஒடிச்சு வச்சுருந்தேன். தளிர் வந்துச்சு, வேர் வந்தோடனே எடுத்து கொரியர் போட்டு விட்டேன். அது மாதிரி விதைகள்லாம் ஊன்னாங்களான்னு தெரில. விதையெல்லாம் கோகோ பீட்டில் போட்டு வச்சாங்கன்னா டக்குன்னு என்ன செய்வாங்க, முளைச்சிருவாங்க. இப்போ முளைச்சி வச்சா ஒரு கண்ணு கண்ணாக ஆகும் அந்த ஒரு மாதத்துல. அப்புறம் எடுத்து என்ன செய்யலாம், பெரிய பெரிய பாட்டில் வச்சுக்கிடலாம். செடி ஆயிரும், தைப்பட்டத்துக்கு ரெடி ஆயிரும் எல்லா செடியுமே. அதனால் நீங்கள் இது ஃபாலோ பண்ணுங்கள்.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பூவை பார்த்து ஹாப்பி ஆகுங்க. இதுவும் ஏகப்பட்ட பூக்கள் இருக்குது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃப்ளவர் ஒன்றை பிடுங்கி பக்கத்தில் ஒரு குட்டி பாப்பாவுக்கு பர்த்டேக்கு அவங்களுக்கு கொண்டே கொடுத்துட்டேன் நான். மொதல் பூவை தெய்வத்துக்கு கொடுக்குறதும் சரி, குழந்தை கொடுக்குறது ஒன்றும்பாங்களே, அதனால் அந்த பாப்பா கொடுத்துட்டேன். Thank you.